இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வியில் 4 முக்கிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளிவந்திருக்குது. இந்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா நாம் பார்க்குறோம். இந்த அறிவிப்பில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக 2 வேலை வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குது. அந்த வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கணும், யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்ன கல்வி தகுதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதேமாதிரி நான் ITK 3.0 வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகலை, மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட் கேட்டிருந்தீங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்ன டீட்டெயில்ஸுங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி நான் சொன்ன இந்த 2 வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் விண்ணப்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பம் செஞ்சிட்டிங்களா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த 2 புதிய வேலைவாய்ப்பு வந்தது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நம்மளுடைய சப்ஸ்கிரிப்டர் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உடனே விண்ணப்பிச்சிங்களா உங்களுடைய நேம் எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்து விண்ணப்பிக்கிறவங்களோட வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இப்போ வாங்க நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா 4 அறிவிப்புமே பார்க்கலாம். இந்த க்ரீன் ஷர்ட்டில் பாருங்கள், கோவை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நேம் கேட்டிருக்காங்களாம். இந்த 2 புதிய வேலைவாய்ப்புன்னு சொன்னல, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலைவாய்ப்புக்கு நேம் கேட்டிருக்காங்களாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிட்டாங்களாம். அவங்களுடைய நேம் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிட்டாங்களாம். ஒன்லி வந்து பார்த்திங்கன்னா வாலண்டியர்ஸ் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 2 புதிய வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி தன்னார்வலர்களுக்கு மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுக்கிறாங்க. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புதுசாக எடுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த பிளாக் அந்தந்த மாவட்டத்தை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகும். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இந்த க்ரீன் ஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நோட் பண்ணிங்க. வாலண்டியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதில்ல சிஸ்டர். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அட்டனன்ஸ் பர்சன்டேஜ் இருக்கா, மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா 20 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா அட்டனன்ஸ் போட்டிருக்காங்களா, இதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா 3.0 வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணாங்க. ஐடிகல் கொடுத்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் கூட பண்ணாதவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகியிருக்காங்க. வெரி வெரி வந்து பார்த்திங்கன்னா ஒர்ஸ்ட் செலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சப்ஸ்கிரிப்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனமுடைஞ்சு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாலண்டியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்களா இல்லையான்னு வந்து பார்த்திங்கன்னா பார்க்க மாட்டேங்கிறாங்க. அட்டனன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி 20 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்களா அதை தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறாங்க. அப்படி போட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3.0 செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழ், ஆங்கிலம், கணிதம் அந்த 3 பாடத்துக்கு புக்கு கொடுத்துருப்பாங்க. அதை ஓப்பன் கூட பண்ணாதீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3.0 செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க மன உடஞ்சி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3.0 வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகலாம், வருத்தப்பட தேவையில்ல. இது இல்லைன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பல வேலைகள் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய ஆசிரியர் ஜாப்லாம் வந்து இருக்குது. ஒன்று நாள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றில் ஜாயின் பண்ணிடுறீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படாதீங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுதான் உண்மை மேம், ஃபஸ்ட்டு செலக்ட் ஆனேன், பட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ செலக்ட் ஆகலை. ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகி நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெகுலராக கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக அட்டனன்ஸ் எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா போட்டேன். பட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு லிங்க்கு கூட எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வரல. கழனி மெஷர்மெண்ட் எப்படி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிடைக்கல அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயராக வந்தவங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா 3.0 செலக்ட் ஆகியிருக்காங்க.
என்ன உண்மையாக இருந்தாலும் சில விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நான் உங்கள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த்தாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் சீட் அனுப்புனாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர் இல்லை, விழுப்புரம் மாவட்டம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படாதீங்க சிஸ்டர். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் இல்லைனாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜாப்பு இந்த வருடம் இல்லைன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4.0வில் செலக்ட் ஆகலாம். எத்தனையோ வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்படாதீங்க. இந்த வீடியோ 4 அறிவிப்புன்னு சொன்னால் அதை வந்து பார்த்தீங்கன்னா 4மே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக சொல்லிடுறேன். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ITK 3.0ஓட ஆப் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 0.092ன்னு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 0.0.93ன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆப் வெர்ஷன் ஆயிருக்கு. உங்களுடைய ஆப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எந்த வெர்ஷனில் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். பழைய ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஐக்கான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9 ஐக்கான் கொடுத்துருக்காங்க. புது புது அப்டேட்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை தெரிஞ்சுக்கங்க. எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணி உங்களுக்கு 9 ஐக்கான் வந்துக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அறிவிப்பு. ரெண்டாவது அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடிகேல செலக்ட் ஆகாதீங்க, என்ன செய்யணும், அவங்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைக்குமானா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடிகேல ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒர்க் பண்ணாத, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் போயிட்டு இருக்கும், 1 மந்த்துக்கு அப்புறமேட்டுக்கு பார்ப்பாங்க, ஆறு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்க, ஆறு ஒர்க் பண்ணலன்னு பார்ப்பாங்க. அதில் ஒர்க் பண்ணாதீங்கன்னு நேம் எடுத்துகிட்டு அவங்களுக்கு அடுத்தபடியாக யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே போட்டுருவாங்க. ஏன்னா இந்த ஐடிகேல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட நலம் முக்கியங்கிறதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. யாராவது நல்லா ப்ராப்பராக நல்லா ஒர்க் பண்ணலைன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா உடனே நீக்கிட்டு வேற எங்களை புதுசாக போடுறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவதாக அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து 3, 4 ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புதிய வேலைவாய்ப்பு வந்துக்குது. அந்த வேலைவாய்ப்பை பற்றி நான் சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இம்ப்ளிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணல. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வந்துருக்குது. இதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் சென்ட் பண்ணுவாங்க. நாலாவது அப்டேட் என்னன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 15 கேம்ப் நடக்க போகிறாங்க. தமிழகம் முழுவதும் 10,000க்கு மேற்பட்ட இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம்ப் நடக்குது. இந்த கேம்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெக்குயர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இப்போ கேம்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணவங்களை எடுக்கிறாங்க. ஒரு சில மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தன்னார்வலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டத்தில் கூகுள் சீட்டை அனுப்பி உங்களோட ரிஜிஸ்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரிஜிஸ்டர் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே கொடுங்க. இது என்ன ஒர்க்கு எந்த மாதிரி இருக்குன்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். அதுக்கு மேலே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நேம் கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே கொடுங்க. இந்த ஒர்க்கு என்னன்னா ஜூலை 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம்ப் நடக்குது. அந்த கேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புது ரேஷன் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஏற்கனவே விடுபட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜூலை 15 வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறதுக்கு ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 15 இந்த கேம்ப் நடக்குமான்னு தெரியல. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தன்னார்வலர் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொறுத்திருந்தால் தான் தெரியும். அதே மாதிரி இதில் எப்படி எடுக்கிறாங்கன்னா, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் முகவரி திட்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ப் நடத்திருப்பாங்க. மக்களோட முதல்வர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ப் அட்டன் பண்ணியிருப்பீங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக எடுத்துகிட்டு இருக்காங்களாம். அதே மாதிரி இந்த கேம்பில் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மட்டும் கிடையாது, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நிறையா குறைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. வருவாய்த்துறை அதே மாதிரி நிறையா வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரி எல்லாமே வருவாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மனு வாங்குற மாதிரி இருக்கும். கலைஞர் உரிமை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண சொல்கிறாங்களா, இல்லை அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வைக்க சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால் அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ண சொன்னாலும் சரி, அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுடைய குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா காசுக்காக நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காத ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுவாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதா இருக்குது, எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பண்ணுங்கள். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வரின் முகவரி திட்டம் ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை, அந்த மாதிரி ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா சம்பளம்னு வந்து பார்த்தீங்கன்னா சில கிராம பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி தன்னார்வல பெயர் கேட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறாங்க சிஸ்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வரின் முகவரி திட்டம் இந்த திட்டத்துக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 300 ரூபா சம்பளம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னார்வல பெயர் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது சும்மா அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ப்ரூஃப் காட்டிட்டேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் கேட்டாங்களா நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிங்க, ஒரு வாரம் இருக்கும். அதேமாதிரி லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டீ ஸ்நாக்ஸு அதேமாதிரி சாப்பாடு எல்லாமே வந்து வாங்கி கொடுத்தாங்க. என்ன ஒன்று ஒரே ஒரு குறை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெடி பண்ணி கொடுக்கல. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதுக்காகவே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் விண்ணப்பிக்கலன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த டைம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இருக்குன்னு கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி மக்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சேவை செய்யுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 அறிவிப்பு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதனால் இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுங்கள், விண்ணப்பிங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடனே பண்ணுங்கள். இது மாதிரி புது புது அப்டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி டெலிகிராம் குரூப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்கு நம்மளை தூண்டும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.